நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகவத்சிங் நகர் பகுதிக்கு ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சாய் ஜே சரவணன்குமார் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகவத்சிங் நகர் பகுதிக்கு ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் துறை அமைச்சருமான ஏ.கே. சாய் ஜே சரவணன்குமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக முருகானந்தம்.